Hi friends, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா முக்கியமான அஞ்சு அரசாங்க வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ இந்த அஞ்சு அரசாங்க வேலைவாய்ப்புக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தாங்க பணியிடம். ஸோ இதுக்கான கல்வி தகுதி, மேலும் இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு சில தகவல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா Employee State Insurance Corporation announce பண்ணியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா போதுங்க. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதில் சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அறிவும் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான க எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஓபிசி பிசி பிரிவினருக்குலாம். எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணிருக்கணுங்க. ஸோ என்ன பண்ணின்னு பார்த்தீங்கன்னா அப்பர் டிவிஷன் கிளர்க்கு ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபருங்க. அப்பர் டிவிஷன் கிளர்க்கு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்று வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபருக்கு பார்த்தீங்கன்னா இருபது வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கல்வி தகுதி உடையவங்க சீக்கிரமாகவே வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகத்தில் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படிச்சிருந்தா போதுங்க. டோட்டல் வேகன்சி வந்து அஞ்சாயிரம் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா கேங்மேன் கேங்மேன் பயிற்சிக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறாயிரத்தி இரநூறு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் கிடைக்குங்க. இதற்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயதிற்குள்ள இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஓபிசி பிசி பிரிவினருக்குலாம் வந்து ஐநூறு ரூபாவும், இதர பிரிவினருக்குலாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா கட்டணம் செலுத்தினா போதும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணிருக்கணுங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா சட்டத்துறையில் பட்டம் பெற்றிருக்கணுங்க. ஸோ இது என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா சட்ட எழுத்தர், அதாவது லா கிளார்க் போஸ்ட் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் வேகன்சி வந்து அறுபத்தி அறுபத்தி எட்டு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா முப்பது வயதுக்குள்ள இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரம் வரைக்கும் கிடைக்குங்க. தேர்வு செய்யப்படும் முறை பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கு, அப்புறம் இன்டர்வியூ இருக்கு, கடைசியாக பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்குங்க. ஸோ இது மூணு மூலியமாக தான் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணிருக்கணுங்க. எப்படி அப்ளை பண்ண பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி ஒரு அட்ரஸ்க்கு அனுப்பணுங்க. அப்படி அட்ரஸில் அனுப்ப முடியலன்னா ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த இமெயில் ஐடியை ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சா போதுங்க. இப்போ கடைசியாக ரெண்டு வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா டிஆர்பி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இன்ஸ்டியூட் கிரேட் ஒன் பண்ணிக்கும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கல்வி தகுதி, இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான சிலபஸ் என்ன, எல்லாமே டீட்டெயிலாக நான் வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பணியிடம் கொண்ட இந்த அஞ்சு வேலைவாய்ப்புக்கும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த அஞ்சு வேலைவாய்ப்புக்கும் தகுதியுடையவர்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த வேலைவாய்ப்பு சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிடுங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.